தேவதை தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். ஒரு கிராமம், அது பக்கத்துல வந்து கடல் இருக்கிறதுனால அவங்களோட தொழிலே பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறதா அவங்களோட தொழில். மீன்களை வந்து பிடிச்சிட்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அந்த கிராமத்துல இருக்க அந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு வந்து பங்கிட்டு கொள்வாங்க. அதுல ஒரு பகுதியை என்ன பண்ணுவாங்கன்னா, மீனவர்கள் எல்லாருமே வந்து போய் இலவசமாக சாப்பிடக்கூடிய ஒரு உணவு கூடம் இருக்கு. அந்த கூடத்துக்கு வந்து ஒரு பகுதி மீன்களை வந்து கொடுத்துருவாங்க. அது அவங்களோட வழக்கம். அவங்க தினந்தோறுமே வந்து வழக்கமா அவங்க செய்யற ஒரு செயல்பாடு. அப்படி செஞ்சிட்டு இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா, அந்த அன்றைய பொழுதும் வந்து மீனவர்கள் மீன் பிடிச்சிட்டு வராங்க. வந்த மீன்ல வந்து ஒரு பகுதியை வந்து அந்த உணவு கூடத்துக்காக கொடுக்குறாங்க. அந்த உணவு கூடத்துல வந்து உணவு சமைக்கிறவங்க வந்து கணவன் மனைவி இருவர் இருக்காங்க. அவங்களோட வேலையே அதுதான். அவங்க வந்து உணவு சமைச்சு மற்றவங்க வர்றவங்க எல்லாருக்கும், அந்த ஊருக்கு வர்றவங்க எல்லாருக்குமே வந்து இலவசமா உணவு கொடுக்கறது அவங்களோட வழக்கம். அப்படி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா, அன்றைய பொழுது அவங்களுக்கான உண்டான மீன் கிடைக்குது. அந்த மீன் கூடையோட கொண்டு போய் வைக்கிறாரு அந்த மீன் உணவு சமைக்கிறவங்க. வச்சுட்டு என்ன பண்றாங்கன்னா, அந்த மீனை வந்து சில பல வேலைகள் இருக்கிறனால அந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு இறுதியா வந்து மீன் சுத்தம் பண்றதுக்காக வராரு. அந்த மீனை வந்து சுத்தம் செஞ்சு சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வரும் பொழுது பாத்தீங்கன்னா, அந்த கூடை முழுக்க மீன்கள் இருக்குது இல்லைங்களா? அந்த மீனுக்கு இடையில வந்து ஒரு கண்ணாடி குவளை இருக்குது. அந்த ஒரு கண்ணாடி குவளை இது என்ன வித்தியாசமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து ஓரமா வச்சுட்டு என்ன பண்றாருன்னா, மற்ற வேலைகள்லாம் பாக்குறாரு. அந்த மீனை எடுத்து சுத்தம் பண்ணி அதை ஃபுல்லா எல்லாத்தையுமே வந்து சுத்தம் செய்துட்டு சமைக்கிறது, சமைச்சு எல்லாம் முடிக்கிறாரு. சமைச்சு எல்லாம் முடிச்சுட்டு அன்றைய பொழுது வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருது. முடிஞ்சிட்ட உடனே என்ன பண்றாருன்னா, அதுல இருந்து அந்த கூடையில இருந்து ஒரு கண்ணாடி குவளை இருந்தது, எடுத்தாரு இல்லைங்களா? அந்த கண்ணாடி குவளையை எடுத்து அதை வந்து திறந்து பார்க்கலாம் என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடி குவளையை திறந்த உடனே ஒரு பூதம் வெளியில வருது. எல்லாரும் கேள்விப்பட்ட கதை தான். ஒரு ஏதாவது ஒரு ஜாடி இருந்ததா அதை திறந்தோம்னா வெளியில ஒரு பூதம் வரும், உனக்கு தேவையான வரங்களை கொடுக்கும் அப்படிங்கறதுதான் இல்லைங்களா? ஆனா இது அதற்கு மாறாக அந்த கண்ணாடி குவளையில இருந்து வர அந்த பூதம் என்ன சொல்லுது அப்படின்னா, நான் உன்னை உடனே கொல்ல போறேன் அப்படின்னு ஆவேசமா கத்துது. ஆவேசமா கத்துன உடனே வந்து இவன் அதிர்ந்து போறான். எதுக்காக ஆவேசமா கத்துது இந்த பூதம்? நம்ம என்ன பண்ணோம், ஏதோ ஒரு குவளை இருக்குது, கண்ணாடி குவளை, அதை திறக்கலாம் அப்படின்னு தானே திறந்தோம், அதுல இருந்து வந்து இப்படி கத்து கத்துன்னு கத்துதே இந்த பூதம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல வேற நம்மளை கொல்ல போகுதே அப்படின்னு சொல்லிட்டு அவன் அதிர்ந்து போறான். அதிர்ந்து போயிட்டு வந்து அவன் வந்து கேக்குறான், என்னை கொல்றது உன்னோட இதுவும் முடிவாயிடுச்சு, என்னை கொல்லதான் போறேன், இந்த பாட்டுல திறக்கிறவங்க எல்லாரையும் நான் கொல்லதான் கொலை பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து என்ன சொன்ன உடனே அவன் வந்து என்ன பண்றான்னா, எப்படியும் என்னை கொல்ல போறேங்கிறத முடிவு ஆயிடுச்சு, அதுக்கு முன்னாடி என்ன காரணம், நீ எப்படி இந்த கண்ணாடி குவளைக்குள்ள வந்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரணத்தை மட்டும் நான் தெரிஞ்சுக்கிறேன், அப்புறமா உன்னோட ஆசையை நீ வந்து நிறைவேற்றிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த மனிதன் வந்து கேக்குறாங்க. கேட்ட உடனே சரின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த கண்ணாடி கோலைக்குள்ளார நீ எப்படி வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதுக்கு வந்து சொல்றாங்க, நான் 4 தேவலோகத்துல வந்து 4 தூதர்கள் இருந்தோம் நாங்க. அந்த 4 தூதர்களை வந்து அந்த 3 பேரும் ஒற்று போயிருவாங்க, ஒற்றுமையா இருப்பாங்க. அவங்க எல்லாம் போயிருவாங்க. எனக்கும் அவங்களுக்கும் வந்து சரி வர்றது இல்லை, நான் வந்து அவங்களோட சேர்றது கிடையாது, எனக்கு கோபங்கள் ஜாஸ்தி வரும், அதனால நான் வந்து கோபப்படுவேன், எனக்கு எந்த வேலையும் கரெக்டா நடக்கணும்னு அப்பொழுது அப்பொழுது கோவப்பட்டுக்கிட்டே இருப்பேன். அதனால வந்து தேவர் வந்து என் மேல கோபம் அடைஞ்சு எனக்கு ஒரு சாபம் கொடுத்துட்டாங்க. 1000 வருடங்களுக்கு முன்பாக நடந்த கதை இது. எனக்கு என்ன சாபம் கொடுத்துட்டாரு அப்படின்னா, இந்த கண்ணாடி குவளைக்குள்ளார நான் உன்னை அடைச்சி வைக்க போறேன். 100 வருடங்கள் இந்த கண்ணாடி குவளை வந்து துறக்காம இருந்தது அப்படின்னா நீ வந்து வெளியில வந்து வந்து மறுபடியும் உன்னோட பணியை நீ தொடரலாம். ஆனா இடைப்பட்ட காலங்கள்ல வந்து யாரேனும் அதை திறந்துட்டாங்க அந்த கண்ணாடி குவளைய அப்படின்னா, நீ மறுபடியும் அந்த நாள்ல இருந்து மறுபடியும் அதை அடைப்பட்ட நாள்ல இருந்து மறுபடியும் 100 நாட்கள் அது மீண்டும் மீண்டும் தொடரும். அந்த எந்த நாள்ல உனக்கு துறக்கப்படுதோ அன்றிலிருந்து மறுபடியும் கணக்குல எடுத்துக்கப்படும் 100 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த 100 ஆண்டுகள் என்னால வந்து இந்த கண்ணாடி குவளையில முழுமையா இருக்க முடியல. வருடத்துக்கு ஒருத்தர் வந்து என்ன பண்றாங்கன்னா, யாராவது வந்து இந்த கண்ணாடி குவளைய திறந்துடுறாங்க, நான் வெளியில வந்துடுறேன், என்னோட வருடங்கள் வீணாகவே போகுது, இப்படி 1000 வருடங்கள் கடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூதம் வந்து சொல்றாங்க. சொன்ன உடனே வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த மனிதர் வந்து அந்த பூதத்துக்கு வந்து அறிவுரை சொல்றாரு. அது எல்லாத்துக்கும் காரணம் என்ன தெரியுமா? நீ வந்து கிட்டத்தட்ட இப்ப 1000 மனிதர்களை கொன்னு இருக்க. அந்த 1000 மனிதர்களை கொன்னதுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா? உன்னுடைய கோபம்தான். ஏற்கனவே எதனால நீ வந்து இந்த கண்ணாடி கோலைக்குள்ளார அடைக்கப்பட்ட கோபத்தினாலதான், உன்னோட கடும் கோபத்தினாலதான், உன்னோட செயல்பாடுகள் பிடிக்காம தான் தேவர் வந்து உன்னைய வந்து இந்த கண்ணாடி கோலையில அடைச்சு வச்சாரு. ஆனா அந்த கோபத்தை விட்டு நீ வந்து ஒரு சிறந்த மனிதனா ஆகணுங்கிறதுக்காக தான் இந்த தண்டனையே உனக்கு கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த தண்டனையும் நீ மறந்து மீண்டும் மீண்டும் உன்னைய வந்து கண்ணாடி கோவிலிருந்து துறக்கப்பட்ட மனிதர்கள் எல்லாரையுமே வந்து கொன்னு இருக்க, இந்த கொலை செய்து உன்னோட கோபத்தை வந்து வெளிக்காட்டியிருக்க. அந்த கோபமான குணம் எந்த காரணத்துக்காக உன்னை அடைச்சு வச்சாங்களோ அந்த குணத்தையும் நீ மாத்திக்கல. அந்த கோபத்தினாலதான் வந்து இப்போ உன்னோட தண்டனைகள் வந்து நீண்டுகிட்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு கோபம்தான் இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மனசு வந்து நமக்கு நம்மளோட மனசை வந்து கட்டுப்படுத்தினாதான் நமக்கு எந்த ஒரு விஷயத்துலயுமே வந்து தீர்வு கிடைக்கும். நம்ம கோபப்பட்டோம்னா அது தீர்வு கிடைக்காது, அது மேலும் பிரச்சனையில தான் போய் முடியும் அப்படிங்கிறத வந்து அந்த பூதத்துக்கு எடுத்து உரைக்கிறாரு. அப்படி எடுத்து உரைச்ச உடனே அந்த பூதமும் வந்து என்ன பண்றா, தன்னோட கோப குணத்தை நான் மாத்திக்கிறேன், ஆனா நான் எப்படி விடுபடுறது, நான் யாராவது ஒருத்தர் திறந்துகிட்டே இருக்கிறாங்களே வருடத்துக்கு ஒரு முறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உன்னோட கோப குணத்தை நீ மாத்திக்கிறதா இருந்தா உனக்கு நானே வந்து உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு 100 வருடங்கள் உன்னை நான் பாதுகாத்து உன்னை வெளியில விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ மீண்டும் மனிதனாக மாறிடுவ இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூதத்துக்கு அறிவுரை சொல்றாங்க அந்த மனிதன். உடனே அந்த பூதமும் தன்னோட கெட்ட குணமாக தன்னிடம் இருந்த அந்த கோபத்தை மாட்டிக்குது. மாட்டிட்ட உடனே தானும் தன் மனைவியும் சேர்ந்து அந்த மனிதர்கள் வந்து அந்த குவளைய வந்து 100 வருடங்கள் பாதுகாப்பா வச்சிருக்காங்க. வச்சிருந்து 100 வருடங்கள் கழித்து அதை வந்து திறந்து விடுறாங்க. அந்த பூதமான இருந்த அந்த தேவ தூதர் மறுபடியும் தேவ தூதரா மாறுறாரு. தன்னோட கோப குணத்தையும் மாத்திக்கிறாரு. நம்மளோட வாழ்க்கையில இந்த கதையில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கையில அவசரப்பட்டு கோபங்கள் படுறதுனால பல இழப்பீடுகள் நமக்கு நடக்குது. நம்மளோட செயல்பாடுகள் பாதியில தடைபடுது. நம்மளோட செயல்பாடுகள் வந்து வெற்றியும் பெறாம போகுது அப்படிங்கிறது தான். அதனால கோபங்களை குறைத்து கொண்டு அவசியத்துக்கு மட்டும் கோபப்படுவோம். அனாவசியமான கோபங்கள் நிதானத்தை நம்ம இழக்கிறதுனால நம்மளோட நிறைய இழப்பீடுகள் ஆகுது அப்படிங்கிறத புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த கதையில இருந்து. இன்றைய கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், நம்புறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.